அடுத்து வருவது திரைத்துளி.
இந்த பாடலுக்கு முக்கியமா இப்போ ஒரு இடத்துல பாருங்க, கண்ணம்மா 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 என்ற பேர் சொல்லும் போதிலே சொல்லும்போது அந்த மூன்று அந்த ஸ்தாயிகள் இருக்கு பாருங்க, ஆக்டேவ்ஸ் மூன்று, அது ஒரு நோட்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மூன்று கோடு கொடுக்கலாம்.
ம். ம்.
அப்படின்னா வணக்கங்கள் அவருக்கு. அப்புறம் மாபெரும் மேதை. அவருக்கு என்னை கண்டா ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு சங்கதிகள் கலகலகலான்னு பேசணும்னா அவர் என்னை கூப்பிட சொல்லுவார், சீனுவை கூப்பிடுங்க.
ம்.
ஒரு முதல்ல இன்பம் பொங்கும் வெண்ணிலால ஒரு ஹம்மிங், பெரிய ஹம்மிங், இப்படியெல்லாம் வரும்.
ம்.
இந்த மாதிரி அதே மாதிரி கனியோ பாகோ கற்கண்டோ காதில் பாயும் மதுர மொழி, அப்படி அதுல ஒரு எழுத்துக்கு எழுத்துக்கும் இடையில ஒரு சங்கதி வரும்.
ம்.
இப்படியெல்லாம் போட்டு எனக்காக ஸ்பெஷலாகவே அமைத்து அந்த சங்கதி வரும்போதில் சீனுவை கூப்பிடுன்னு சொல்லுவார். அப்படி அவ்வளோ அன்பா ஆர்வம்.
ஆர்வம்.
அதே மாதிரி அவர் ஆன் the spot அந்த இடத்திலேயே மீட்டமைத்த ஒரு நிகழ்ச்சியும் உண்டு. எப்படின்னா, சமய சஞ்சீவி என்ற ஒரு படம் நினைவு எனக்கு. அதுல அந்த பாட்டு அப்போதான் வந்தது. நாங்கள் எல்லாம் வந்த பிறகு, முதல்ல எல்லாம் மெட்டு அமைத்த பிறகுதான் எங்களை கூப்பிடுவாங்க.
ம்.
சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் போன பிறகு அங்கேயே அந்த இடத்துலயே மெட்டமைப்பதும் உண்டு. அந்த மாதிரி ஒரு பாட்டு அப்படியே வந்தது. இவர் அப்படியே ஜிக்கி ஜிக்கியும் நானும் பாடணும், கம கம வென நறுமலர் மணம் வீசுதே தாராராராரா, அப்படி ஒரு மெட்டும் பேக்ரவுண்ட் இசையும் பின்னணி இசை ரெண்டுமே இணைந்து அப்படி பொருந்துக்கிட்டே இருந்தது.
ம். ம்.
அப்படி அப்படி.
இப்போ நீங்க பாடும்போது நான் என்னமோ வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா,
அருமையான ஃபீலிங்.
அது உங்க ரசிப்பு தன்மை.
காற்று வெளியிடை கண்ணம்மா கண்ணம்மா, காற்று வெளியிடை கண்ணம்மா, நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். காற்று வெளியிடை கண்ணம்மா, நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன்.
அமுதூற்றினையொத்த இதழ்களும் இதழ்களும் அமுதூற்றினையொத்த இதழ்களும் நிலவூறி ததும்பும் விழிகளும்.
அமுதூற்றினையொத்த இதழ்களும் நிலவூரி ததும்பும் விழிகளும்.
பத்து மாற்று பொன்னொத்த நின்மேனியும் ஆ ஆ ஆ ஆ. பத்து மாற்று பொன்னொத்த நின்மேனியும் இந்த வையத்தில் யானுள்ள மட்டிலும்.
என்னை வேற்று நினைவின்றி தேற்றியே இங்கோர் விண்ணவனாக புரியுமே. என்னை வேற்று நினைவின்றி தேற்றியே இங்கோர் விண்ணவனாக புரியுமே. இந்த காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதல்.